சாவுக்கு அப்புறம் பாரு, நீ ஜெயிலுக்கு போறது உறுதி.
டேய் தம்பி,
நீ விஷம் மாத்திர ஒரு 5 நிமிஷம் உயிர் போட.
டேய் டேய் தம்பி, ஏய்
ஏய், என்னாச்சுடா தம்பி?
கசப்பா இருக்கு மாத்திர.
ஏய் தண்ணி என்ன எடுத்துட்டு வாடி. டேய் என்னடா?
கசப்பா.
ஐயோ, அதுக்கு தான் சொன்னேன், கேட்டியா கேட்டியா?
டேய் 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 டேய், என்னாச்சுடா?
ஏன்டா அந்த மாதிரி பண்ற?
துப்புடா.
டேய் துப்புடா, டேய் துப்புடா, டேய் டேய் தம்பி துப்புடா, துப்புடா, டேய் டேய் தம்பி துப்புடா.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுளே.
ஏங்க ஏங்க ஏங்க, ஒரு சின்ன உதவி பண்ண முடியுமா?
ஒரு உதவி.
சின்ன ஒரே ஒரு ஹெல்ப் தான்.
என்ன
நான் ஆல்ரெடி ஒருத்தர் கேட்டேன், ரொம்ப அவசரமா போனார் ஒரு அண்ணன்.
என்ன?
நான் பொதுவாக பொண்ணுகிட்ட பேச மாட்டேன், அவர் பண்ணலன்றதுனால தான் அர்ஜென்ட் ரொம்ப டைம் ஆகுது, அதனால தான்.
சரி ஓகே, சொல்லுங்க என்ன?
இவங்க உங்க ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்ட்.
நீங்க போறதுன்னா போங்க.
நான் எங்க போக சொல்றீங்க?
இல்ல அர்ஜென்ட்டா ஏதாவது போறதுன்னா போங்க அவங்க.
உங்களுக்கு எந்த ஒரு அர்ஜென்ட் இல்லை.
சரி அப்போ இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு நான் பேசுறேன்
உங்களுக்கு என்ன வேணும்?
சரி, என்ன என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க.
வீடியோ மட்டும். இல்லை நான் பேசுறேன், எனக்கு ஒரு வீடியோ மட்டும் எடுத்து தரீங்களா? ஒரு சின்ன எமர்ஜென்சி.
சரி ஓகே,
என்ன வீடியோ?
இல்லை ஒரு விஷயம் சொல்லணும், நான் கன்வே பண்ணாங்க, அதனால தான் சொல்றேன்.
இருங்க, என்ன விஷயம் சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
நீங்க வேணா கூட எடுங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க யாரு?
என் பிரச்சனை தலைக்கு மேல 1000 பிரச்சனை இருக்கா? என் தலைக்கு மேல இவ்வளவு முடி வச்சுக்கிறது எனக்கு பிரச்சனை தான்.
1000 பிரச்சனை அது ஒண்ணு.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது. உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
ஒரு ஹெல்ப் பண்ணுன்ற ஒரு இது கூட இல்ல. போங்க, ஒரு உதவி இல்ல, ஒரு உதவி தானே கேட்கிறேன், அது கூட அப்படி பண்ணா அப்புறம் ஏங்க கோவப்படுறீங்க?
சரி சொல்லுங்க. சரி சொல்லுங்க, என்ன பிரச்சனை, என்ன உதவி?
என்னப்பா உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை?
உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல, நான் ஒரு சின்ன உதவி தான். என் வாழ்க்கையை எப்படி போயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு? வாழ்க்கையே போச்சு, நாசமா போச்சு.
ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு போறாங்க, நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
சரி சொல்லுங்க, சொல்லுங்க.
ஒரே உதவி மட்டும் பண்ணுங்க. எனக்கு நிறைய பிரச்சனை கேட்டீங்கன்னா நான் அழுதுருவாங்க, அதனாலதான் சொல்றேன்.
சரி ஓகே, என்ன?
புடிங்க, நான் ஒன்று பேசுறேங்க, அது மட்டும் நீங்க எடுத்து மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
தம்பி, தேவையில்லாம பிரச்சனை வரும்பா, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை.
இன்ஸ்டால போடுறது. உங்களை நான் வீடியோ எடுக்கல, நான் என்ன எடுத்து கொடுங்கன்னு தான் சொல்றேன்.
சரி அவங்க போயிட்டாங்க, என்ன இப்போ? விடுங்க, கொஞ்ச நேரம் இருங்க. சரி சொல்லு.
சும்மா வீடியோ மட்டும் இப்படி இப்படி வைங்க. நல்ல ஃப்ரேம் எடுக்க தெரியுமா, எடுக்க தெரியாமா?
தேவையில்லாம
வீடியோ எடுக்க தெரியுமா தெரியாதா?
எங்க வீடியோ எடுக்க சொன்னீங்க, எடுக்கிறேன்.
அப்ப இது எடுங்க. இப்படி இப்படி கோண கோணம் எடுத்த குவாலிட்டியா வரணுமா வீடியோ?
இப்ப எடுக்கு இப்படி. சரி எப்படி எடுக்கணும் சொல்லுங்க.
பாரு, உனக்கு தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம். பிரச்சனை ஆயிடும் போது சொல்லிட்டேன் நான்.
உங்களை அமுச்சு விடுங்க. ஏங்க அப்படி டென்ஷன் பண்றாங்க?
அவ இருக்கட்டும்.
எடுங்க, ஃப்ரேம் கரெக்டா இருக்கா பாருங்க. நல்லா பின்னாடி இருந்து திரும்பவா, இப்படி இப்படியே ஓகேவா? ஒரே ஒரு 2 செகண்ட் வீடியோ எடுத்து கொடுத்துட்டு நீங்க போயிடலாம். காசு ஏதாவது வேணா கூட உங்களுக்கு வீடியோ
இல்ல இல்ல பரவாயில்ல.
தம்பி, என்ன காசுலாம் குடுக்குற?
இல்ல, ஃப்ரீயா இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி.
காசுலாம் வீடியோ எடுக்கிறதுக்கு காசுலாம் என்ன உனக்கு கேட்டாங்களா? இது தேவையில்லாத பிரச்சனை.
ஒரு சில பேரு ஓவரா பிகு போடும்போது காசுக்காக தான் அடி போடுவாங்க, அதனால ஒரு சில பேருக்கு
இருங்க, ஒரே ஒரு நிமிஷம், வீடியோ தானே, வீடியோ எடுத்து கொடுக்க சொல்லுங்க.
பாரு, தேவையில்லாத பிரச்சனை வரும், பாத்துக்கோ. உனக்கு சொல்லிட்டேன், உனக்கு நான் எவ்வளவு சொல்லிட்டேன், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் தேவையில்லாம வரும்.
இல்ல, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம்.
நீங்க இல்ல அவங்க ரொம்ப பண்றாங்க, ஓவரா சீன் போடுறாங்க.
சரி, பரவாயில்ல, இல்ல சொல்லுங்க.
என்ன பண்ற?
நீங்க நான் நல்லா கேட்கிறேன்.
தம்பி சொல்லுப்பா, என்னப்பா உனக்கு பிரச்சனை?
ஆனா ஒரு வீடியோ மட்டும்
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன ஓவரா பண்ற?
வீடியோ மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போங்க. டைம் ஆகுதுங்க, நான் 5 நிமிஷத்துல போகணுங்க. நானு
சரி சொல்லுங்க, என்ன வீடியோ எடுக்கணும்னு சொல்லுங்க.
நீங்க போப்பா.
அவங்க கொஞ்ச நேரம் சும்மா இருக்க சொல்லுங்க
நீங்க ஒரு நிமிஷம்
ஏன்
அக்கா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க ப்ளீஸ்.
அமைதியா இருங்க.
கையெடுத்து கும்பிடுங்க. என் வாழ்க்கையும் வாழ்க்கையும் அந்த இடத்துல கொஞ்சம் இருக்குது. நான் பேசுறேங்க, அதை மட்டும் எடுத்து கொடுங்க. நேரா வைங்க. நல்லா தெரியும், நல்லா தெரியுது.
ஓகேவா?
ஃபுல்லா கையில சைட்ல இது கட் ஆகல, ஃப்ரேம் நல்லா லைட்டிங் நல்லா இருக்கா?
ஓகே கரெக்டா.
காட்டுங்க கொஞ்சம் ஏத்துங்க லைட்டிங். You Android phone use பண்றீங்களா? பட்டன் ஃபோன் யூஸ் பண்றீங்களா?
ஏங்க வீடியோ எடுக்க சொன்னீங்க.
சரி சரி எடுங்க.
ஆ சொல்லுங்க, பண்ணுங்க.
ரெடியாங்க? பேச்சு ஒன்றும் இல்லை, நான் கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் பொண்ணை லவ் பண்ணேன்.
ஓகே
ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு நேற்று சாயந்தரம் கல்யாணம் ஆகி எல்லாமே முடிஞ்சுச்சு.
என்னடா ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நல்லாவே இருக்கு, நாசமா போயிடுவான்.
நீங்க இங்க பார்த்து வீடியோ பண்ணுங்க.
ரெடியாங்க?
ஆன் பண்ணவா?
அப்படி பின்னாடி இருந்து இப்படி திரும்புறேங்க. ரெடியா? ஆக்ஷன் சொல்லுங்க. என்னங்க வீடியோ எடுக்க தெரியுமா தெரியாதா? ரெடினா அப்புறம் எப்படி பேசுவாங்க?
சரி ஆக்ஷன் எடுங்க.
அப்புறம் ரோல்னு சொல்லுங்க, ஆக்ஷன் சினிமால எப்படி சொல்லுவாங்க?
ஏய், இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் தம்பி.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
இங்க பாரு, அவளுக்கு எடுக்க தெரியாது, ஓகேவா?
நீங்க வீடியோ எடுக்க தான் சொன்னீங்க, அதை தான் எடுக்க முடியும். ஓகேவா?
அதுதான் ரோல்னு சொல்லுங்கங்க.
சரி ஓகே, சரி ஆக்ஷன்.
ரோல் சொல்லிட்டு ஆக்ஷன். ஐயோ அக்கா நீங்க எடுங்க, வாங்கி எடுங்க.
தம்பி உனக்கு தேவையில்ல, அவளுக்கு எடுக்க தெரியாதுப்பா, அவளுக்கு எடுக்க
நீங்க தண்ட கர்மமா இருக்காங்க.
நான் தண்ட
தெரியாது,
பின்ன
கர்மாந்திரமா?
தேவையில்லாத பேசாத, புரியுதா?
வீடியோ எடுக்க சொல்லிட்டு என்ன தர்ம தண்ட கர்மாந்திரம் சொல்ற?
ரோல்னு சொல்லிட்டு தாங்க லவ் பண்ணாம நல்லா இருந்துச்சு உனக்கு. என்கிட்ட இழிச்சு இழிச்சு பேசுனியே, ஓசில வாங்கி சாப்பிட்டாலும் நல்லா அப்ப நல்லா இருந்துச்சா? எப்படி அடுத்தவனை கல்யாணம் பண்ணிக்க மனசு வருது? அன்னைக்கு பார்க்ல போயிட்டு நம்ம என்னென்ன பண்ணோம் அது எல்லாத்தையும் சொல்லுவா, வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
தப்பு ப்ரோ.
ஏங்க உங்களுக்கு தேவையில்ல அவங்க வீடியோ மட்டும் எடுங்க. பைத்தியமா நீங்க?
ஏங்க ஒரு பொண்ணு வாழ்க்கையில போய் விளையாடுறீங்க, அறிவு இல்ல உங்களுக்கு?
அவன் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு போகல, அதுல நல்லா இருக்கா?
நீ என்ன பண்ணியோ அவ வேற ஒருத்தர தேடி போயிட்டா.
நான் எதுவுமே பண்ணல, அதனால தான் அவன் போயிட்டா. நம்ம எப்படி லவ் பண்ணோம் சொல்லு? நம்ம
ஏய் தம்பி, இங்க பாரு,
நீ வீடியோ தானே சொன்ன, ஏன் நீ முகத்துக்கிட்ட எடுத்துட்டு வர
வீடியோ தாங்க நல்லா.
இங்க பாரு, இங்க பாரு.
கைய?
வீடியோ பண்ணுனா நான் அவளை புடிச்சு இது பண்ணி வரேன். என்ன பண்ண வர நீ?
அவன் பிடிக்கவே இல்லைங்க. நானு பிடிக்க வரல, இப்படிதான் வந்தேன் நானு. நான் அந்த ஃப்ரேம்க்காக
தேவையில்லாம அந்த பொண்ணு மேல கைய வச்சு உனக்கு இவ்வளவுதான் மரியாதை.
என்ன பைத்தியம் மாதிரி பேசி நிக்குது பொம்பளை.
யார் பைத்தியம்? யார் பைத்தியம்?
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
யார் பைத்தியம்?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, விஷம் மாதிரி தாங்க. போட்டோன்னா 10 நிமிஷத்துல உயிர் போடும்.
என்ன பண்றீங்க?
இங்க பாருங்க, உயிரே போனா அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுங்க.
அந்த மாதிரிலாம்
தம்பி
நான் சொல்றதை கேளு, உங்ககிட்ட நான் பேசலைங்க.
பண்ணக்கூடாதுமா, நிறுத்துங்க.
தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத.
இங்க பாருங்க, உயிரே போனாலும் அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுங்க.
பப்ளிக் இது ரோடு இது.
நீங்க எடுங்க, எடுங்க, நீங்க எடுங்க.
தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத.
இப்ப எடுக்க போறீங்களா இல்ல? அடிச்சு வாயை உடைச்சிருவேன்.
இங்க பாரு.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
எவ்வளவு கஷ்டமா லவ் பண்ண. நீ நல்லா எடுங்க, சீக்கிரம் எடுங்க. நீ நல்லாவே இருக்க மாட்டேங்க, நாசமா போயிடுவாடி. இங்க பாரு, என் சாவுக்கு அப்புறம் வந்து பாரு, சாவுக்கு அப்புறம் பாரு, நீ ஜெயிலுக்கு போறது உறுதி. நீ விஷம் மாத்திர ஒரு 5 நிமிஷம் உயிர் போடும்.
டேய் தம்பி,
What?
டேய் டேய், தம்பி, ஏய்
ஏய் என்னாச்சுடா தம்பி?
கசப்பா இருக்கு மாத்து.
ஏய் தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வாடி. டேய் என்னடா?
கசப்பா
ஐயோ, அதுக்கு தான் சொன்னேன், கேட்டியா?
டேய் டேய்
கேட்டியா?
டேய் டேய் என்னாச்சுடா?
ஏன்டா இந்த மாதிரி பண்ற?
துப்புடா.
டேய் துப்புடா, டேய் துப்புடா, டேய் டேய் தம்பி துப்புடா, துப்புடா. ஓ சொன்னா கேட்டியாடி? தண்ணி எங்கன்னா வாங்கி வாடி, போடி.
பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
ஏய் என்னாச்சுடா?
தம்பி டேய் என்னடா, டேய் துப்புடா தம்பி, துப்புடா டேய் தம்பி, டேய் டேய் என்ன வேலை பண்ணி வச்சுக்கிறியோ ஒண்ணும் புரியல.
எழுந்துருடா. டேய் வாடா இங்க. தண்ணி வாங்கிட்டு வாங்க போங்க, தண்ணி வாங்கிட்டு வாங்க போங்க. டேய் எழுந்துருடா. டேய்
இது என்ன வாந்தி எடுக்கிற மாதிரி பண்ற?
இல்ல 6 மாசம் மாசமா இருக்கேன்.
யாரு நீயா? இந்த நடிக்கிற
இல்ல இல்ல ஒரு
இங்க போய்
வேலை என்கிட்ட வச்சுக்காத, இந்த நடிக்கிற வேலை என்கிட்ட வச்சுக்காத, புரியுதா?
இல்ல அக்கா, இல்லக்கா, orange மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரேன்.
எவ்வளவு நான் பயந்துட்டேன் தெரியுமா?
யூடியூப் சேனல்ல இருந்து வரேன்க்கா.
என்னது யூடியூப், என்ன யூடியூப் சேனலு?
சும்மா ஒரு comedy video. orange மிட்டாய்ன்னு யூடியூப் சேனல்.
என்னது orange மிட்டாயி?
இந்த இப்படி இருக்கும்ல வட்டமா சாப்பிட்டதே இல்லை நீங்க.
என்னது வட்டம்?
வாங்க வாங்கி தரேன்.
இந்த காமெடி பண்ற வேலை வச்சுக்காத.
இருங்க இருங்க விடுங்கக்கா.
சும்மா ஒரு prank வீடியோ.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.